Fast track taxi ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
வன்னியரின் படையடகு கொண்ட தளபதி அவருடைய வேட்பாளராக உங்கள் முன்பாக உதயசூரியன் சின்னத்திலே வேட்பாளராக மீண்டும் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். மீண்டும் இரண்டாவது சுதந்திர போர் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாவது சுதந்திர போர் இந்தியாவுக்கு ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் என்கிற சீதை 10 ஆண்டுகளாக அடைபட்டு கிடக்கிறார். அந்த சீதையை மீட்பதற்கு கலியுக ராமனாக நம்முடைய தளபதி அவர்கள் வில்லெடுத்து வந்திருக்கிறார்கள். இந்தியாவை காப்பதற்கு ஒரே தலைவராக தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலே எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் மலர்ந்திருக்கிறது என்று நம்முடைய அருமை சகோதரி அவர்கள் அருமையாக எடுத்து சொன்னார்கள். கடுமையான நம்முடைய வெள்ளச்சேதம், தூத்துக்குடி தண்ணீரிலே முழுகிவிட்டது, சென்னை முழுகிவிட்டது, 30,000 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது என்று கை நீட்டி கேட்டபொழுது மத்திய அரசிலே காது கேளாமல் இருந்த முதல்வருடைய பிரதமர் அவர்கள் 5 முறை வருகிறார்கள். அதே தூத்துக்குடிக்கு வருகிறார்கள். அங்கே அவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த இழப்பு கூட கேட்பதற்கு நாதி இல்லாமல் ஒரு ரூபாய் கூட தருவதற்கு நாம் கொடுத்த பணத்தை திரும்பி கேட்கிறோம். அது கூட நடக்காது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வஞ்சிக்கப்படுகிற ஒரு மாநிலமாக தமிழகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த நிலைகளை எல்லாம் மாற்றுவதற்காகத்தான் தளபதி அவர்கள் வில்லேந்தி வந்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணிக்கு அன்னை சோனியா அவருடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு ஒரே தலைவராக தளபதி அவர்கள் இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிய நிலை, இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்தை காக்கின்ற தேர்தல். 1809 முதன் முதலாக சிப்பாய் கலகம் நம்முடைய வேலூரிலே தொடங்கியது. 1857 சிப்பாய் கலகம். அந்த சிப்பாய் கலகத்திற்கு முதல் முதல் வித்திட்டது வெள்ளையிலே வெளியேறு என்று வித்திட்ட மண் இந்த வேலூர் மண். இந்த வேலூருக்கு மட்டும்தான் அந்த மகிமை உண்டு, மகத்துவம் உண்டு. அந்த வேலூரிலே இருந்துதான் வெள்ளையனை வெளியேற்றினோம். மீண்டும் ஒரு சுதந்திர போர் இது நடந்து தொடங்கி இருக்கிறது. அதையும் வெளியேற்றுவது இந்த வேலூரிலே இருந்துதான் சபதத்தை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதி.